தமிழக அரசு துப்புரவு பணியாளர்களோட வேலையை தனியாருக்கு ஒதுக்குனாங்க. அதை எதிர்த்து ரிப்பன் மாளிகை முன்னாடி சுமார் ஒரு பதினாலு நாளாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் நேற்று அங்கே போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஸ்டே வாங்கினாங்க. அந்த காரணத்தினால நேற்று மாலைக்குள் ரிப்பன் மாளிகையை சுற்றி சாலைகள் தடுக்கப்பட்டு ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. காவலர்கள் திடீர்னு ஒரு பதினோரு முப்பது மணிக்கு மேலே அங்கே போராட்டம் நடத்திட்டு இருந்தவங்கள குண்டுக்கட்டாக பஸ்ஸில் ஏற்றி அந்த இடத்த விட்டு அகற்றினாங்க. அந்த டைமில் நிறைய வன்முறைகளும் காவல்துறையினரோட அத்துமீறல்களும் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த போராட்டத்தில் இருந்த ஒரு வழக்கறிஞர் ஒருவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே போராட்டக்காரர்களை துன்புறுத்தினாங்க, அடித்தாங்க, வலுக்கட்டாயமாக பஸ்ஸில் ஏற்றுனாங்க, பெண்களை மிகவும் மோசமாக ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் மீது குற்றம் சுமத்தியிருக்காரு. அதோட வீடியோ இணைக்கப்பட்டிருக்கிறது.
காவல்துறை பன்னெண்டு மணிக்கு மேலே அராஜகமாக இன்னைக்கு வந்து பெண்களை கைது செஞ்சிருக்காங்க. எல்லாரும் அடிச்சிருக்காங்க, ரத்த காயம் வந்திருக்கு, பெண்கள் கையை உடைச்சிருக்காங்க, எங்க கை உட்பட உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க.
காவல்துறையின் இந்த செயல் பலராலும் கண்டனத்துக்குள்ளாகியுள்ளது.